மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகத்துலங்க ஸ்கேம் வந்து எந்த வ வகையில் வேணாலும் நடக்கும். ஸ்கேம் வந்து இது இதில் தான் நடக்குது, மொபைல் ஃபோனில் தான் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பல வகை வகையில் வந்து ஸ்கேம் நடந்துகிட்டு இருக்குங்க. எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய வந்து ஏடிஎம் கார்டில் வந்து ஸ்கேம் நடக்குது, டிஜி அதாவது மொபைல் ஃபோனில் ஸ்கேம் நடக்குது, அவங்களுடைய அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை திருடிட்டாங்க, இப்படியெல்லாம் சொல்லி நிறைய ஸ்கேம் நடந்துகிட்ருக்கு. அது போக இந்த எம்எல்எம் மாதிரியான கம்பெனி இப்போலாம் நிறைய ரீசெண்டாக வந்துச்சு. இந்த my we three ads எல்லாம் வந்துச்சு. அதுக்கெல்லாம் நான் ஒரு வீடியோ வந்து போட்டேன். அதுக்கெல்லாம் கீழே கமெண்டில் வந்து அந்த கம்பெனி பற்றி தெரியுமாலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் விட்டுருங்க. இந்த மாதிரி ஸ்கேம் வந்து ஆயிரத்தெட்டு நடந்துட்டு இருக்குங்க. டெய்லியும் டெய்லியும் ஒவ்வொரு ஸ்கேம் வித் வித்தியாச வித்தியாசமாக நடந்துட்டு இருக்கு. ஆனால் நம்ம கண் கண்ணுக்கு தெரியும் அது வந்து ஸ்கேம் தான் பண்ணுறாங்க அப்படின்னு. அதில் அனுபவப்பட்டிருக்கிறவங்களுக்கு தெரியும். ஒரு சிலருக்கு வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அது தெரியாது. அது ஸ்கேம் மாதிரியே இருக்காது. அந்த அளவுக்கு ஸ்கேம் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் மிகப்பெரிய கார்ப்பரேட் கம்பெனி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த கார்ப்பரேட் கம்பெனி வந்து பண்ணுறது ஸ்கேம் தான். முக்கால்வாசி அவங்க பண்ணுறது ஸ்கேம் தான். ஆனால் வந்து அது வெளியே தெரியாத அளவுக்கு பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதில் மிக முன்னுதாரணமாக வந்து சொல்லலாங்க. மிக மிக முன்னுதாரணமாக வந்து சொல்லலாம் Justdial. இந்த Justdial அப்படிங்கிறது பிஸ்னஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே தெரியும். Justdial அப்படின்னா நம்ம இப்போ ஒரு ஒரு ஊருக்கு போகிறோம், நம்ம ஒரு பிஸ்னஸை தேடி போகிறோம், இல்லை ஒரு இடத்த தேடி போகிறோம், யார் அந்த இடத்துல அந்த பொருள் விற்கிறாங்க அப்படின்னு தெரியாது. ஆனால் நெட்டில் கூகுளில் சர்ச் பண்ணோம் அப்படின்னா Justdialனு ஒரு இருக்காங்க, அவங்க பார்ட்னர் இருக்காங்க. அந்த Justdial மூலிமா இவங்க இந்த இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அதை தேடி நம்ம ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போவோம். இது வந்து பழைய ஒரு ஒரு ஏறக்குறைய ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் நல்ல ஆப்பாக தான் இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ வர வர அது மிகப்பெரிய ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த Justdial ஸ்கேமுங்கிறது மிகப்பெரிய ஸ்கேமாக வந்து போயிட்டு இருக்குங்க. அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. நானும் நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கேன். நம்மளுடைய சேனலில் வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து ஒரு சிலருக்கு வந்து புரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு இன்னும் புரியாமல் இருக்கும். இந்த ஸ்கேம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க வந்து பெரிய கம்பெனி தொடங்கி சின்ன பெட்டி கடை வரைக்கும் ஸ்கேம் பண்ணுறாங்க. அவங்க அந்த Justdialல நிறைய எம்ப்ளாயி வந்து ஒர்க் பண்ணுறாங்க. படித்து முடிச்சுட்டு, ஏன்னா இப்போலாம் படிக்கிறதுக்கு எங்கேயும் வேலை கிடைக்குது, அந்த மாதிரி படித்து முடிச்சுட்டு நிறைய இளைஞர்கள் வந்து அந்த Justdialல வந்து உள்ளே நுழைஞ்சிடுறாங்க வேலைக்கு. ஏன்னா அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை வறுமை காரணமாக போயிடுறாங்க நிறைய பேர். போயிட்டு அவங்க சொல்கிற டார்கெட் எப்படியாவது முடிக்கணும் அப்படின்ட்டு எந்த கடையில் வேணாலும், அதாவது அவங்க பிஸ்னஸ் பண்ணட்டும், பிஸ்னஸ் அப்படின்னு ஒரு அவங்களுடைய மனசில் தோணுனாவே போதும், அவங்கள கொண்டு போய் அந்த ஜஸ்ட் Justdialல ஆட் பண்ணுற மாதிரி பண்ணிடுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தாங்க மிகப்பெரிய ஸ்கேமே நடக்குது. இல்லை, இப்போ ஒருத்தர் உள்ள Justdialகுள்ளே போயிட்டாருன்னா குறைஞ்சது ஆறு மாதம் இல்லாமல் அதை ஸ்கிப் பண்ண முடியாது. அது வந்து நல்ல அனுபவப்பட்டவங்களுக்கு தெரியும். அது போக மாதம் கண்டா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி பண்ணாட்டியும் சரி உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட் போயிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு டைம் E C S வந்து சைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணாலும் முடியவே முடியாது. நீங்கள் பேங்க் சைடில் போய் கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு தெரியாதுங்க, நீங்கள் அங்கே போய் கேளுங்க அப்படிம்பாங்க. ஆனால் இவங்களுக்கு நீங்கள் கஸ்டமர் கேருக்கு அந்த டென் டைம் எயிட் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் கூப்பிட்டிங்கன்னா துளி கூட ரெஸ்பான்ஸே இருக்காது. என்னமோ அவனுங்க அப்பா மூட்டு காசு எடுத்து நம்ம செலவு பண்ணிட்டு திரியிற மாதிரி அவனுங்க ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டானுங்க. கேட்டால் எனக்கு அது தெரியாது இது தெரியாது, எங்களுடைய அக்கௌண்ட் மேனேஜரை காண்டாக்ட் பண்ணோம், அந்த மேனேஜரை காண்டாக்ட் பண்ணோன்னு ஆயிரத்தெட்டு பொய்யை சொல்லிட்டு திரிவாங்க. அது அவங்கள சொல்லி தப்பு இல்லை. ஏன்னா அவங்களுடைய ரூல்ஸ் அப்படி வந்து அந்த கார்ப்பரேட் கம்பெனி கொண்டு வந்திருக்காங்க. எதையுமே வந்து ஏன்னா அது பேசும்போதே சொல்லுவாங்க, இந்த கால் வந்து ரெக்கார்ட் செய்யப்படுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால் அவங்க வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணி பேச மாட்டாங்க. இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், நான் தெரியாதனமாக, ஏன்னா அவங்கவுங்க பிஸ்னஸ் வந்து எப்படியாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி நம்ம ஒரு டெவலப் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு பிஸ்னஸ்காரரும் நினைப்பாங்க. எப்படியாவது மாதம் ஒரு ஒரு ஏர்ன் பண்ணிடணும் அப்படின்ட்டு. இதை நான் தெரியாமல் அந்த Justdial அவங்க வந்து ஆசை காட்டுறதே பயங்கரமான ஆசை காட்டுவாங்க. எப்படின்னா, நீங்கள் Justdial இணைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இத்தனை லீட்ஸ் வரும், ஒரு நாளைக்கு ஐம்பது லீட்ஸ் வரும், அதில் முப்பது லீட்ஸ் நீங்கள் எடுத்துடலாம். ஒரு முப்பது லீட்ஸுக்கு ஒரு ரெண்டாயிரரூவா போட்டிங்கன்னா கூட அறுபதாயிரரூவா எடுத்துடலாம் மாதத்துக்கு. நீங்கள் இதில் கட்டுறது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான், மூவாயிரரூவா தான். ஆனால் நீங்கள் அறுபதாயிரரூவா ஏர்ன் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு பிஸ்னஸ் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். இந்த எம்எல்எம் கம்பெனிக்கும் இவங்களுக்கும் வந்து துள்ளி கூட வித்தியாசம் கிடையாது. ஏன்னா அவங்க தான் சொல்லுவாங்க, எம்எல்எம் கம்பெனியில் வெளியே ஆடி கார் நிற்கிது, பிஎம்டபிள்யூ கார் நிற்கிது, நான் வந்து பத்து மாடி கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எல் எம்எல்எம் கம்பெனியில் ஒரு நூறு பேர்த்த உட்கார வச்சுட்டு அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய ஆசையை தூண்டுவாங்க. அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான் முதல் டார்கெட்டு. பிஸ்னஸ் பண்ணுறவங்களாகட்டும், இந்த பெட்டி கடை முதல் கொண்டு வச்சுருக்கிறவங்களாகட்டும் சொல்லுவாங்க, இது மூலிமா சர்ச் பண்ணி உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுங்க அப்படின்ட்டு. அதை எடுத்து பார்த்தா எங்களுக்கு தாங்க தெரியும் என்ன கொட்டுச்சு அப்படின்ட்டு. ஒவ்வொரு மாதமும் பிஸ்னஸ் நடக்கலை அப்படின்னா அந்த பேங்க்கில் வந்து இசிஎஸ் பாஸ் ஆகாமல் ஃபைன் விழுவுறது எங்களுக்கு தாங்க தெரியும், என்ன கொட்டுச்சுன்னு எங்களுக்கு தான் தெரியும். ஏன் நிறைய பேர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நான் வந்து ஒரு சில வீடியோக்கெல்லாம் வந்து போட்டிருக்கேன் நம்ம சேனலில். ஃபோன் பண்ணி அவங்களுடைய மனக்குமுறலை வந்து சொல்லுவாங்க, சார் தெரியாமல் போட்டேங்க, மாதம் இவ்வளோ போகுது, நாலாயிரரூவா போகுது, ஐயாயிரரூவா போகுது, எந்த ஒரு பிஸ்னஸுமே வரதில்லை அப்படின்ட்டு ரொம்ப குமுறுவாங்க. இதெல்லாம் வந்து இது இதெல்லாம் வந்து பண்ணுறதுக்கு பேர் தாங்க ஸ்கேமு. இந்த இந்த கார்ப்பரேட் கம்பெனி இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களை வந்து ஒரு டார்கெட்டாக வச்சுட்டு ஒரு ஸ்கேம் பண்ணுது பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு தான் இந்த ஸ்கேம் வந்து நடக்குது. ஏன்னா நம்ம வந்து தான் நம்பி தான் போகிறோம். ஏன்னா வந்து அவங்க ஒரு ஆசையை காட்டுறாங்க, நம்ம வந்து பிஸ்னஸ் நம்ம கொட்டோ கொட்டோன்னு கொட்டோன்னு சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம அதை முழுசாக நம்பிடுறோம். நம்பி தான் நம்மளும் வந்து இசிஎஸ் சைன் பண்ணுறோம். அது வந்து ஒரு மூணு மாதத்து அமௌண்ட்டு முன்னாடியே கேட்டுருவாங்க. கேட்டால் நீங்கள் அடுத்த மாதம் அமௌண்ட் கட்டினா மட்டும் தான் இசிஎஸ் வந்து போகும், உங்களுக்கு பிஸ்னஸ் என்கொயரி வரும் அப்படின்லாம் சொல்லி வித்தியாச வித்தியாசமாக உங்களை வந்து குழப்புவாங்க. அவங்க வந்து உங்களை பேசவே விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு கன்ஃபியூஷன் பண்ணி உங்களை பிஸ்னஸ் உள்ளே கொண்டு போவாங்க. ஆனால் கொண்டு போன விட்டியும் நீங்கள் தான் லோ லோன்னு அலையணுங்க. இது வீடியோ பார்க்குற நிறையா பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க முக்கால்வாசி பேர் இந்த Justdial மூலிமா பாதிக்கப்பட்டிருக்கீங்க, இன்னமும் பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்கீங்க. இதுக்கு வந்து வழிமுறையே கிடையாதா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. இதை வந்து பெரும்பாலும் சொல்லியிருக்க மாட்டாங்க, எந்த ஒரு யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்க மாட்டாங்க. நம்ம சேனலில் தாங்க முதல் முறையாக போட்டிருக்கோம், இதுக்கு முன்னாடியும் போட்டிருக்கோம். இப்போ வந்து அது தெளிவாக வந்து சொல்லிடுறேன். ஏன்னா வந்து அது அந்த ஆப்பில் போயிட்டு அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணால் அந்த ரெக்கார்ட் ஆப்ஷன் வராத அளவுக்கு அவங்க வந்து அந்த ஆப்பை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. நான் அதனால் வந்து நானும் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த நமக்கு அந்த ஏன்னா நமக்கும் பிஸ்னஸ் நடக்கிறதுனால ஸ்கிப் பண்ணிட்டேன். இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த ஆப் மூலிமா எப்படி போய் பண்ணுறது அப்படின்ட்டு.
இந்த ஆப்பை பார்த்துக்காங்க. இது மாதிரி தான் இது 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 பிரகாரம் தான் நீங்கள் போய் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து அதில் வந்து ஸ்டாப் E C S கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் ஸ்டாப் ஆகும். ஏன்னா இது நிறைய பேர்த்துக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. நிறைய பேருக்கு சப்போஸ் தெரியாமல் இருந்துச்சுன்னா இதை பார்த்து தெரிஞ்சுக்காங்க, சரிங்களா? வீடியோ இந்த இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் அந்த ஆப்புக்குள்ளே எப்படி போய் எப்படி ஸ்டாப் பண்ணுறது அப்படின்ட்டு.
Justdial பிஸ்னஸ் எடுத்தவங்க எல்லாத்துக்குமே தெரியுங்க, ஜேடி ஆப் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த ஜேடி ஆப் மூலிமா தான் நம்ம போய் அதை ஸ்டாப் பண்ணிக்கணும். ஜேடி ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கிட்டு அதில் பாருங்கள், லீட்ஸ் அப்படின்னு இருக்கா, நமக்கு வர லீட்ஸு. அதில் வந்து அந்த லீட்ஸுக்குள்ளே போயிட்டு மேலே ரைட் சைடு வந்து மூணு டாட் இருக்குங்களா, அந்த ரைட் சைடில் மூணு டாட்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. லீட்ஸ்குள்ளே போயிட்டு அந்த மூணு டாட்டை வந்து கிளிக் பண்ணிக்கணும். அதில் வந்து மேனேஜ் கேம்பெயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அந்த மேனேஜ் கேம்பெயினை வந்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உள்ளே போகுங்க. உள்ளே போச்சு அப்படின்னா மேனேஜ் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நான் ஆல்ரெடி இதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன், அதனால் ஒரு ஸ்டெப்புக்கு மேலே போகாது. இந்த மேனேஜ் பிளானுக்குள்ளே போனீங்கன்னா அப்படின்னா ரீஆக்டிவேட் இசிஎஸ்ன்னு இருக்குங்களா, அது வந்து நான் ஸ்டாப் பண்ணதுனால அந்த ரீஆக்டிவேட்னு எனக்கு வருது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மே உள்ள அந்த இதுக்குள்ளே போனீங்க பார்த்தீங்களா, மேனேஜ் கேம்பெயின், அதுக்குள்ளே போயிட்டு மறுபடியும் அந்த மேனேஜ் பிளானுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உள்ளே வந்து E C S ஸ்டாப்புன்னு வரும். அதை வந்து நீங்கள் ஸ்டாப் கொடுத்துக்கலாம். அதனுடைய உங்களுடைய பிளான் கேட்கும். பிளானை கொடுத்து ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டாப் ஆயிருங்க. இது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. அதனால் இந்த மாதிரி நீங்கள் போங்க. ஏதாவது டவுட்டு அப்படின்னா எனக்கு வந்து தாராளமாக நீங்கள் கால் பண்ணலாம். ஏ கால் பண்ணி கேட்கலாமா வேணாமெல்லாம் யோசிக்காதீங்க. தாராளமாக கால் கால் பண்ணி கேட்கலாம். நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள்.
ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் போய் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து அந்த E C S வந்து ஸ்டாப் பண்ணிக்கணும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஸ்டாப் பண்ணிடுங்க. இல்லை வேணும் உங்களுக்கு பிஸ்னஸ் வேணும்னா நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதிலே பாருங்கள் ரீஆக்டிவேட்டுன்னு கேட்கும். அதில் நீங்கள் வந்து ரீஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு வேண்டாம் பிஸ்னஸே வேண்டாம் அப்படின்னா நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.